கரூரில் நடந்த சம்பவம் குறித்து நேற்று நீதிமன்றத்திற்கு விசாரணை வந்தபோது நீதிமன்றம் பல்வேறு தகவல்களை கூறியுள்ளது. கரூரில் நடந்த இந்த துயரமான சம்பவம் மேன்மேட் டிசாஸ்டராக உள்ளது என்பதையும், தொடர்ந்து ஏன் விஜய் மீது வழக்கு பதிவு செய்யவில்லை என்ற கேள்வியையும் முன்வைத்துள்ளது. தவெக எந்த மாதிரியான கட்சி? தலைவருக்கு தலைமை பண்பு வேண்டாமா? தலைமறைவாவது ஏற்கத்தக்கதா? விஜயின் பரப்புரை வாகனத்தை பறிமுதல் செய்திருக்க வேண்டாமா? சம்பவம் நடந்த பிறகு தொண்டர்களோடு தலைவர் இருந்திருக்க வேண்டிய நேரத்தில் ஏன் தலைவர் அங்கிருந்து சென்று விட்டார்? தவெகவுக்கு குறைந்தபட்ச பொறுப்பு கூட இல்லையா? நீதிமன்றம் இந்த மாதிரியான விஷயங்களை கண்மூடி வேடிக்கை பார்க்கவே முடியாது. சட்டத்துக்கு முன் அனைவரும் சமம். ஆதவ் அர்ஜுனா சட்டத்திற்கு அப்பாற்பட்டவரா என்று பல கடுமையான விமர்சனங்களை முன்வைத்திருக்க, இந்த சம்பவம் நடக்காமல் இருந்திருந்தால் நாங்க திருந்திட்டோம் என்று அர்த்தமா? வாருங்கள், ஒரு சின்ன காணொலியை பார்ப்போம். கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் நாங்க திருந்திட்டோங்க. சினிமா நடிகர்கள் பின்னால் அலையறத விட்டுட்டோம். நடிகனை நடிகனாக தான் பாக்குறோம். நடிகன் என்பவன் யார்? அவனும் நம்மை போன்ற ஒரு மனிதன் தான். அவன் தலைவன் கிடையாது. அவன் காசுக்காகத்தான் நடிக்கிறான். எழுதி கொடுத்ததை பேசுறான். டைரக்டர் சொன்ன மாதிரி நடிக்கிறான். அவ்வளவுதானே. மேக்கப்ப கலைச்சா அவனும் நம்மள மாதிரி தான் இருப்பான். நம்மள மாதிரியே தான் அவனுக்கும் வயசாகும், நரை விழும், தலையில முடி கொட்டும், கண்கள் குழியும், கன்னத்தில் குழி விழும், நடை தள்ளாடும். பிறகு எதற்கு ஒரு நடிகன் பின்னால் நாங்கெல்லாம் போகணும்? நாங்க திருந்திட்டோம். பொதுவெளியில் எப்படி நடந்து கொள்வது என்று எங்களுக்கு இப்ப தெரிஞ்சு போச்சு. கண்ணியமா நடக்கணும். நம்மளால யாருக்கும் தொந்தரவு இருக்கக்கூடாது. பட்டி தொட்டிகள், விளக்கு கம்பங்கள், டிராபிக் தடுப்புகள் இதெல்லாம் பொது சொத்து. அது நம்ம வரிப்பணத்தில் வாங்கியதுதான். அதையெல்லாம் நாங்க இனிமேல் சேதப்படுத்த மாட்டோம். குழாய்களை திருடி கொண்டு போக மாட்டோம். நாங்க திருந்திட்டோம். அப்படியே ஏதாவது அரசியல் கூட்டத்திற்கு போனாலும் நாங்க ஒரு இடத்தில் உட்கார்ந்துகிட்டே இருப்போம். இல்லைன்னா நின்னுக்கிட்டே இருப்போம். மரத்துக்கு மேல ஏறுறது, சிலைகளுக்கு மேல ஏறுவது, கம்பங்களுக்கு மேல ஏறுவது இதெல்லாம் கண்டிப்பா செய்ய மாட்டோம். நடிகனுடைய வாகனத்தில் மறைந்து நின்று குதிக்க மாட்டோம். இதை எல்லாத்தையுமே விட்டுட்டோம். ஏனென்றால் நாங்க திருந்திட்டோம். படிப்பு தான் எங்களுக்கு முக்கியம். நாளைக்கு அதுதான் சோறு போட போகுது.
படிப்புல தான் கவனம் செலுத்த போறோம். படிப்பை விட்டு விட்டு சினிமா நடிகன் பின்னால் அலைஞ்சா வாழ்க்கையே நாசமா போடும். ஏன்னா நாங்க திருந்திட்டோம். நடிகன் மீது பால் பாக்கெட்டிலிருந்து பாலை பீச்சி அடிக்க மாட்டோம். கட்சி கலர்ல துண்டுகளை தூக்கி போட மாட்டோம். கிரீஸ் தடவின கம்பத்து மேல ஏற கண்டிப்பா மாட்டோம். ராப் மேல ஏறி நடிகனை பார்த்து உணர்ச்சி வசப்பட மாட்டோம். உணர்ச்சி வசப்பட்டு ஏதேதோ கத்தவே மாட்டோம். கூச்சல் கண்டிப்பா போட மாட்டோம். ஏதேதோ உளற மாட்டோம். குத்தாட்டமா போடவே மாட்டோம். ஏன்னா நாங்க திருந்திட்டோம். செத்தாலும் பரவாயில்ல எங்க தளபதியை பார்க்கணும், வேலையே போனாலும் பரவாயில்ல எங்க தளபதியை பார்க்கணும்னு வெறி பிடிச்செல்லாம் அலைய மாட்டோம். ஏன்னா நாங்க திருந்திட்டோம். பைக்ல போகும்போது மற்றவர்களை பயன்படுத்த மாட்டோம். ஒரே பைக்ல மூன்று நான்கு பேர்னு ஏற மாட்டோம். சுங்கச்சாவடியில் பணத்தை கட்டிட்டு தான் போவோம். சாலை விதிகளை என்றுமே மீற மாட்டோம். ஏன்னா நாங்க திருந்திட்டோம். இது புதிய யுகம், இது ஏஐ காலம், சிக்ஸ் ஜி செமிகண்டக்டர் ஏஜ்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். அதுக்கு ஏத்த மாதிரி எங்களை நாங்களே தயார்படுத்திக்க போறோம். ஏன்னா நாங்க மாறிட்டோம். நாளை இந்த நாட்டுல பெரிய பெரிய பதவிகள்ல நாங்க தான் உட்கார போறோம். இந்த நாட்டை நாங்க தான் வழி நடத்த போறோம். எங்களை பார்த்து இந்த உலகமே வியக்க போகுது. மற்ற நாடுகள்ல யாருமே செய்யாத சாதனைகளை நாங்க செஞ்சு காமிக்க போறோம். ஏன்னா நாங்க திருந்திட்டோம். நாங்க ஒரு கட்டுப்பாடான சமூகமா மாறிட்டோம். எல்லா கட்டுப்பாடுகளுக்கும் எங்களுடைய நலனுக்கும் பாதுகாப்புக்கும் அவசியம்னு நாங்க நல்லா புரிஞ்சுக்கிட்டோம். பெரியவங்க, பெற்றோர், ஆசிரியருடைய கட்டுப்பாட்டில் தான் நாங்க வளர்ந்தோம். இன்னும் அவங்க கட்டுப்பாட்டுல தான் வளர போறோம். தாலி கட்டின கணவனை பக்கத்துல நிக்க வச்சுக்கிட்டு நடிகனை நினைச்சு நினைச்சு மகிழ மாட்டோம். கணவனுக்கு வேண்டிய மரியாதைய கொடுப்போம். ஏன்னா நாங்க திருந்திட்டோம். எனக்கு எல்லாமே அந்த நடிகன் தான். அவன் வான்னா வருவேன், போனா போவேன். அந்த நடிகன் தான் என் தெய்வம். அந்த நடிகனுக்காக என் உயிரையும் கொடுப்பேன். இனிமே இந்த மாதிரி எல்லாம் பெனாற்றி கொண்டு இருக்க மாட்டோம். ஏன்னா நாங்க திருந்திட்டோம். இனிமே கை குழந்தைய தூக்கிக்கிட்டு இந்த மாதிரி கூட்டத்துக்கு போக மாட்டோம். என்னுடைய வாக்கு வேணுமா, அவங்க என் வீட்டுக்கு வரட்டும், அப்ப பாத்துக்குவோம். நாட்டின் சட்டத்திட்டங்களை மதிக்கிறோம். ஏன்னா நாங்க திருந்திட்டோம். தலைவன் என்று யார் யாரையோ கற்பனை செய்து கொண்டு அவர் பின்னால் போவதை விட்டுவிட்டு தேர்தல் வரும்போது யார் நல்லவர், யார் வல்லவர், இந்த நாட்டை நன்றாக வழி நடத்துபவர் யார், அவருடைய ஆட்சியில் நாம் பாதுகாப்பாக இருக்க முடியுமா என்பதை நன்கு தெரிந்து கொண்டு புரிந்து கொண்டு அவருக்கு மட்டுமே நாங்க வாக்களிப்போம். ஏன்னா நாங்க திருந்திட்டோம்.